அம்மா,
ம், எங்க போயிட்டு இவ்ளோ நேரம் கழிச்சு வர?
ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வரேன். நிஷா சாப்பிட்டாளா?
ஆ, நிஷா, நானு, இந்திரா மூணு பேரும் சாப்பிட்டோம். பத்மினி தான் இன்னும் சாப்பிடல. நீ வருவேன்னு காத்துக்கிட்டு இருக்கா. ரெண்டு பேரும் போய் சாப்பிடுங்க போ.
சரி, நான் சாப்பிட்றேன்.
ம்.
நீ இன்னும் சாப்பிடல?
நீங்க வந்ததுக்கு அப்புறம் சாப்பிடலாமேன்னு இருந்தேன்.
ஓ சரி, நீ எடுத்து வை, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
ம் சரி.
நீயும் உட்காரு. பத்மினி, என் உத்தியோகத்தை பற்றி உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். காலையில் ஸ்டேஷனுக்கு போனால் மத்தியானம் சாப்பிட வருவேனா, ராத்திரி எத்தனை மணிக்கு வருவேன், இது எதுவுமே என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. அதனால் நான் வந்ததும் சாப்பிட்லாங்கிற எண்ணத்தை விட்டுரு. அம்மா இந்திராவோட நீயும் சேர்ந்து சாப்பிட்ரு, இல்லைன்னா உன் உடம்பு தான் கெட்டு போகும். அதனால தான் சொல்கிறேன், சரியா?
ம் சரி.
ம், சாப்பிடு. பத்மினி,
ம்
ரொம்ப டயர்டாக இருந்தால் தூங்கு. இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு படுக்கலான்னா.
ஆ சொல்லுங்க.
இன்றைக்கி நிஷா இப்படி நடந்துக்கிட்டதுக்கு முதல்ல நான் சாரி கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு தான் இன்னொரு கல்யாணத்தை பற்றியே நான் யோசிக்காமல் இருந்தேன். ஆனால் சூழ்நிலை நம்ம ரெண்டு பேர்த்தையும் புருஷன் பொண்டாட்டி ஆக்கிருச்சு. எல்லா பொண்ணுங்களை போல் நீயும் ஆசை கனவுகளோட இந்த நாளை எதிர்பார்த்துட்டு இருந்திருப்ப. எந்த ஒரு நல்ல காரியமும் மனசில் சந்தோஷம் இருந்தால் மட்டுமே நடக்கணும். இப்போ எனக்கு இருக்கிற மன கஷ்டத்தில் சாந்தி முகூர்த்தம் வேண்டான்னு தோணுது.
கொஞ்ச நாள் போகட்டும், கண்டிப்பாக நிஷா உன்னை அம்மாவா ஏற்றுப்பா. அதுக்கு பிறகு வேணும்னா.
அத்தை, குழந்தைய கொடுங்க.
ம், ஏம்மா?
கொடுங்க அத்தை.
அவ என்கிட்டயே இருக்கட்டும்மா. இன்னைக்கு உங்களுக்கு சாந்தி முகூர்த்தம், உள்ள போ.
இல்லத்த, குழந்தை என்கிட்டயே இருக்கட்டும், கொடுங்க. என்ன பாக்குறீங்க? எப்ப நீங்க என் கழுத்துல தாலி கட்டுனீங்களோ அப்பல இருந்து இந்த குடும்பத்துல நானும் ஒருத்தி. உங்க சந்தோஷத்துல மட்டும் இல்ல, உங்க சங்கடத்துலயும் எனக்கு பங்கு இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி எல்லா ஆசைகளும் கனவுகளும் இல்ல ஒரு சராசரி பொண்ணுதான் நானு. அதே நேரத்துல உங்க சங்கடத்தை புரிஞ்சுக்காம சந்தோஷத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிற பொண்ணு நான் இல்ல. யாருமே இல்லாத அனாதையா இருந்த எனக்கு அடைக்கலம் கொடுத்து என் உறவுகளை தேடி கண்டுபிடிச்சு என்னை உங்ககிட்ட ஒப்படைச்சு இன்னைக்கு என் குடும்பம்னு சொல்லிக்கிறதுக்கு ஒரு அந்தஸ்தை கொடுத்தவர் நீங்க. என்னங்க, உங்க சந்தோஷம்தான் என் சந்தோஷம். இன்னையில இருந்து இது என்னோட குடும்பம், இவ ஏன் மக. காலையில டியூட்டிக்கு போகணும்ல, சீக்கிரம் படுங்க.
ஆமாம் பத்மினி. ஆ.
ரெண்டு பேரும் எந்திரிச்சாச்சா? Good morning Ammu.
Good morning.
சரி, ரெண்டு பேரும் உட்காருங்க, மம்மி பால் காய்ச்சி கொண்டு வரேன். ம்,
ம்.
இந்தா.
சுபா, எனக்கும் காஃபி கூட.
அம்மா, உனக்கு வேணும்னா நீ போய் போட்டுக்கோ.
என்னங்க, நேத்து சொன்ன மாதிரி இன்னைக்கு ஆபீஸ்க்கு லீவ் போட்டுருங்க. அம்முவையும் போய் ஸ்கூல்ல விட்டுட்டு வந்துருங்க. நான் ஆபீஸ்க்கு போய் ரிசைன் லெட்டர் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
என்னது, வேலையை விட போறியா? ஏண்டி உனக்கு என்ன பைத்தியமா புடிச்சிருக்கு? வேலையை விட்டுட்டு என்ன பண்ண போறியா?
உன் பேச்ச கேட்டதுனாலதான் முந்தா நாள் வரைக்கும் பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்தது. நேத்து தான் அந்த பைத்தியமே விட்டுது. வேலையை விட்டுட்டு வீட்டோடவே இருக்க போறேன்.
நீ வேலைக்கு போ, போகாம இரு, அதெல்லாம் உன் இஷ்டம். சரி, உள்ள என்ன சாமான்லாம் அடுக்கி வச்சிருக்க? வீட்டை சுத்தப்படுத்த போறியா?
வீட்டை காலி பண்ண போறேன்.
வீட்டை காலி பண்ண போறியா? இந்த வீட்டை காலி பண்ணிட்டு வேற எங்க போப் போற?
மாமனார் வீட்டுல இருக்க போறோம்.
அந்த வீட்டுக்கா? உனக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சா? நான்லாம் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன்.
உன்னை நான் கூப்பிடலையேமா?
அப்போ நான் எங்க போறதா?
ம், எங்கேயோ போ. என்னங்க டைம் ஆயிட்டே இருக்கு, நீங்க போய் சீக்கிரம் குளிச்சிட்டு வாங்க.
ம்
அம்முக்குட்டி, நீங்களும் போய் சீக்கிரமா குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்பாவோட ஸ்கூலுக்கு போயிட்டு வாங்க. அப்பாவும் நானும் இங்க இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு தாத்தா வீட்டுல கொண்டு போய் வச்சிடுறோம். நீங்க சாயங்காலம் ஸ்கூல் முடிஞ்ச உடனே அப்பாவை கூட்டிட்டு நேரா தாத்தா வீட்டுக்கு வந்துடணும், சரியா?
அப்போ இனிமே நாம தாத்தா வீட்ல இருக்க போறோமா? இங்க வரமாட்டோமா?
இல்ல.
ஐ ஜாலி. அப்ப முன்ன மாதிரியே நான் தாத்தா கூடவே இருக்க போறேனா?
ம், ஆமா.
பிராமிஸ்?
பிராமிஸ்.
அப்ப என்ன கூட்டிட்டு வர அப்பா வர வேண்டாம், நீங்களே வாங்க. நாம ரெண்டு பேரும் தாத்தா வீட்டுக்கு போலாம், சரியா?
ம், சரி. உனக்கு டைம் ஆச்சு, நீ போய் கிளம்பு.
ஐ, நான் இனிமே தாத்தா கூடவே இருக்க போறேன்.
Thanks Subha. ம்
ஏமா, அப்பத்துல இருந்து சும்மா தானே உட்காந்துட்டு இருக்க? என் கூட சேர்ந்து சாமான்லாம் எடுத்து வைக்கலாம்ல? என் கூட வரியா இல்ல இந்த வீட்லயே இருந்துறியா?
இந்த வீட்ல நான் இருந்தா யாரு வாடகை கொடுக்கறது, யாரு சோறு போடுறது? வா, சாமான்லாம் எடுத்து வைப்போம்.
அடடா, எழுப்பிட்டேனா? Good morning.
Good morning. ஏய், நீ ஏன் எங்க பெட்ல படுத்துட்டு இருக்க? வெளிய போ, வெளிய போ, வெளிய போ.
நிஷா குட்டி, அப்படியெல்லாம் பேசக்கூடாது, தப்பு.
அப்பா, அவங்கள வெளிய போக சொல்லுங்க. அவங்கள எனக்கு பிடிக்கல. அவங்க இந்த ரூம்ல இருக்க கூடாது.
டேய் கண்ணா, இப்படியெல்லாம் பேசக்கூடாதுடா, அப்பா சொன்னா கேட்கணும்.
வெளிய போ. நோ, நான் கேட்க மாட்டேன். அவளை வெளிய போக சொல்லுங்க. அவளை வெளிய போக சொல்லுங்க.
நிஷா, ரொம்ப தப்பு பண்றீங்க. உங்களுக்கு தான் பத்மினி ஆண்டியை ரொம்ப பிடிக்கும் இல்லை? அதனால தான் அப்பா அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டு உனக்கு அம்மாவா இங்கே கூட்டு வந்திருக்கேன்.
எனக்கு இவங்க அம்மா கிடையாது, ஆன்ட்டி தான்.
சரி சரி சரி, நீ உங்களை ஆண்டினே கூப்பிடு, போதுமா?
இவங்க இந்த ரூமுக்கு வரக்கூடாது. இந்த வீட்லயும் இருக்க கூடாது. வெளிய போக சொல்லுங்க.
நிஷா குட்டி, அப்பா தான்.
சரி, நிஷா குட்டி சொல்ற மாதிரி நான் இந்த வீட்ல இருக்க மாட்டேன். எங்க வீட்டுக்கு போயிடுறேன்.
போ, இப்பயே போ. பாட்டி, பாட்டி.
நான் கொஞ்ச நாளைக்கு என் பாட்டி வீட்டுல இருக்கட்டுமா?
எதுக்கு?
இல்ல நிஷா இவ்வளவு பிடிவாதமா இருக்காளே, அவ மனசு மாறுற வரைக்கும் தான். நான் அப்புறம் வரேன்.
பத்மினி, நிஷா சின்ன குழந்தை, அவளுக்கு எது சரி எது தப்புன்னு தெரியாத வயசு. இப்போ நீ வீட்டுக்கு போயிட்டா மட்டும் நிஷா சமாதானம் ஆயிடுவாளா? நீ திரும்ப வர்ற வரைக்கும் அமைதியா இருப்பா. நீ வந்த பின்னாடி இதே மாதிரி தான் நடந்துக்குவா. பத்மினி, நீ இங்கே இருந்து என்ன பண்ண அவன் மனசு மாறுன்னு யோசி. அவன் மனசை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணு. அதை விட்டுட்டு என்ன பத்மினி உங்க வீட்டுக்கு போறேன்னு சொல்ற? அதுவும் இல்லாம கல்யாணம் ஆன மறுநாளே குழந்தை என்னை அம்மாவா ஏத்துக்கல நான் வந்துட்டேன்னு சொன்னா உடனே பாட்டி, தேவ், பவித்ரா இவங்க மனசெல்லாம் எவ்வளோ வருத்தப்படும். அதை ஏதாவது யோசிச்சு பார்த்தியா? என்ன பாண்டியன், பத்மினி இப்படி அனுப்பிட்டீங்களேன்னு கேட்டா அவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்னு சொல்லு? அவங்க முகத்துல எப்படி முழிப்பேன்னு சொல்லு?
சாரிங்க, இதனால நீங்க வருத்தப்படுவீங்களேன்னு யோசிச்சனே தவிர நான் எங்க பாட்டி வீட்டுக்கு போறதுனால ஏற்படுற பின்விளைவுகளை பத்தி யோசிக்கல.
இந்த மாதிரிலாம் நடந்துடக்கூடாதுன்னு தான் அம்மா வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னப்போ கூட கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னேன். நான் எது நடக்கூடாதுன்னு நினச்சனோ அதெல்லாம் என்னை மீறி நடக்குது. இதெல்லாம் எங்கே போய் முடியும்னு எனக்கே தெரியல.
நீங்க பயப்படுற மாதிரி எதுவுமே நடக்காது, நடக்கவும் நான் விட மாட்டேன். நேத்து ராத்திரி சொன்னதுதான் இப்பவும் சொல்றேன். இது என் குடும்பம், நிஷா என்னோட பொண்ணு. உங்களுக்கு டியூட்டிக்கு டைம் ஆச்சு, நீங்க குளிச்சுட்டு வாங்க, நான் போய் டிஃபன் ரெடி பண்றேன்.
சரி.
பவி, ஏய் என்ன பவி, எப்பவும் எனக்கு முன்னாடி எந்திரிச்சு ரெடி ஆயிடுவ? மணி எட்டாகுது, இன்னும் எந்திரிக்காம உட்கார்ந்துருக்க, ஆச்சரியமா இருக்கு. பவி, ஏய் பவி, என்னாச்சு பவி? காய்ச்சல் ஏதாவது?
காய்ச்சலெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நேற்று நைட்ல இருந்து வயிறு வலிச்சுக்கிட்டே இருக்கு. நைட்டு முழுக்க தூக்கமே வரல. இன்னைக்கு காலையில தான் வலி கொஞ்சம் பரவாயில்ல.
என்ன பவித்ரா, நீ நைட்ல இருந்து விடாம வலிச்சிட்டு இருக்குன்னு சொல்ற, என்ன எழுப்பிருக்க வேண்டாமா? ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிருப்பேன்ல. சரி, சீக்கிரமா எந்திரிச்சு குளிச்சுட்டு வா, ஹாஸ்பிட்டலுக்கு போலாம்.
ஆ இல்லைங்க, இப்ப வலி கொஞ்சம் பரவாயில்ல. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடும். நீங்க ஆஃபீஸ்க்கு கிளம்புங்க.
ஏய் என்ன விளையாடுறியா? ஆ, வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்க, ஹாஸ்பிட்டலுக்கு போலான்னு சொன்னா ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும்னு அசால்ட்டா சொல்ற. ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆச்சுன்னா என்ன பண்றது?
அதான் வீட்ல பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க பாத்துப்பாங்க. நீங்க பாபு ராயுடோட முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, நீங்க அதை போய் கவனிங்க ஃபர்ஸ்ட்.
எனக்கு என் பொண்டாட்டியோட ஆரோக்கியம் தான் முக்கியம், ராயுடோட மீட்டிங்லாம் முக்கியம் இல்லை. நான் ராயுடுவுக்கு ஃபோன் பண்ணி அப்புறமா வரேன்னு சொல்றேன். முதல்ல நீ கிளம்பு.
சொன்னா கேளுங்க தேவ், இப்ப எனக்கு வலி கம்மியா தான் இருக்கு. அப்படியே எனக்கு வலி வந்தா நான் உங்களுக்கு கால் பண்றேன். அப்ப நீங்க என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க.
நான் சொன்னா கேட்க மாட்டேன். ம் பாட்டி,
இருங்க, இப்ப எதுக்கு பாட்டிய கூப்பிடுறீங்க?
ம் அன்பா நான் கூப்பிட்டாதான் நீ வரமாட்டியே, அதனாலதான் அதட்டி அனுப்புறதுக்கு பாட்டியை கூப்பிடுறேன்.
நீங்க இருக்கீங்களே தேவ், மோசமான ஆளு.
<laughs> ம்
சரி, நான் குளிச்சுட்டு வரேன்.
என்ன இன்னைக்கு ரெண்டு பேரும் இவ்ளோ லேட்டு?
சொல்லட்டுமா வேண்டாமா? சரி சொல்லுற.
என்ன சொல்லட்டுமா சொல்ல வேண்டாமான்னு?
ஆம், அது ஒன்றும் இல்லை பாட்டி, ஏன் லேட்டுன்னு நீ கேட்டல, அதை சொல்லட்டுமா வேண்டாமான்னு என் பொண்டாட்டி கிட்ட கேட்டேன்.
ஆமா.
சொல்ல வேண்டான்னு சொல்லிட்டா, அதான் நானும் சொல்லலை.
பவி என்ன?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பாட்டி.
டேய் என்னன்னு நீ சொல்லு.
இல்லை பாட்டி, நான் சொல்ல மாட்டேன். பொண்டாட்டி சொல்லக்கூடாதுன்னு சொன்னதுக்கப்புறம் நான் சொன்னா ரொம்ப தப்பாயிடும்ல.
ஆமா, பொண்டாட்டிக்கு அப்படியே பயந்து மரியாதை குடுக்கற பாரு. சொல்றா.
சொல்லட்டா? ஆம், நேற்று நைட்லேருந்து பவிக்கு வயிறு வலிச்சிட்டே இருக்கான் பாட்டி. நேத்துலாம் இதை என்கிட்ட சொல்லவே இல்லை. இன்னைக்கு காலையில தான் என்கிட்ட சொன்னா.
என்ன பவித்ரா இதெல்லாம்? வயிறு வலிச்சா சொல்ல மாட்டியா?
அப்படி ஒன்னும் பெரிய வலிலாம் இல்ல பாட்டி, சும்மா லேசா சுருக்குனுச்சு, அவ்வளவுதான்.
பவித்ரா, சாதாரணமா இருக்கிற நேரத்துல வயிறு வலி வந்தா கேஸ் ட்ரபிள்னு விட்டுறலாம். ஆனா மாசமா இருக்கும்போது வந்தா அப்படி எடுத்துக்க கூடாது.
ஆம், அதுக்கு தான் பாட்டி ஆஸ்பத்திரிக்கு வான்னு சொன்னா வேண்டாம், பாட்டி இருக்காங்க அவங்க பாத்துக்குவாங்கன்னு சொல்றா.
நான் என்ன டாக்டரா? ஏதாவது ஒண்ணுன்னா வைத்தியம் பாக்கறதுக்கு? என்ன பொண்ணுமா நீ? இந்த மாதிரி நேரத்துல இப்படியெல்லாம் சாதாரணமா எடுத்துக்க கூடாது, புரிஞ்சுதா?
ம்.
இப்ப ஹாஸ்பிட்டலுக்கா கிளம்புறீங்க?
ஆமா பாட்டி.
சரி, சீக்கிரமா சாப்பிட்டுட்டு கிளம்புங்க.
பாட்டி ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டுக்கிறோம்.
அறிவு இருக்கா உனக்கு? ஹாஸ்பிட்டல் போகும்போது சாப்பிட்டுட்டு தான் போகணும். கங்கா,
அம்மா,
ஊசி ஏதாவது போட்டா உடம்பு தாங்க வேண்டாமா? அதுவும் புள்ளத்தாச்சி பொண்ணு வேற, வெறும் வயித்தோட இருக்கக்கூடாது. கங்கா, அவங்க ரெண்டு பேருக்கும் டிஃபன்
ம்,
ஆம்,
எடுத்து வை.
உக்காருமா.
உட்காரு பவி.
உக்காருங்க.
ஆம், எனக்கு வேண்டாம் பாட்டி. ஆம், பவிக்கு தான் ஹாஸ்பிட்டல்ல செக் பண்ணணும், நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
நீ என்ன அவ சாப்பிடுறத வேடிக்கை பார்க்க போறியா? உக்காந்து சாப்பிட்டுட்டு கிளம்புடா. உக்காரு. அவனுக்கும் வை.
ம், என்ன?
எதுக்கு சொன்னீங்க?
சாரி பவி,
ம்,
சாரி.
ம், உங்க கோவத்தெல்லாம் கார்ல வச்சுக்கோங்க. இப்ப சாப்பிட்டுட்டு கிளம்புற வழிய பாருங்க. சாப்பிடுங்க சீக்கிரம்.
ஆ பாட்டி, நீ சாப்பிட்டியா?
அப்பாடா, இப்பவாது என் பேரனுக்கு நான் சாப்பிடணுங்கிற ஞாபகம் வந்ததே.
ஓ
நான் அப்பவே சாப்பிட்டாச்சு. நீங்க கிளம்புங்க.
சரி பாட்டி, கிளம்புறேன் பாட்டி.
ம் ம் பத்திரமா போயிட்டு
வரேன் பாட்டி.
ம்.
வாங்க. ம்.